ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தனால இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறேன். எங்களோட சொந்த ஊர் சைடு வந்து எப்பயுமே வந்து அந்த விவசாய பகுதி பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஸோ மக்களை தான் என் சொந்த ஊர் அப்படிங்கிறனால இவர் தான் எனக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறாரு. இவர் பேர் வந்து மட்டுக்கடங்கா முனியசாமிங்க.
யாருக்காச்சும் மன கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணுவோம். ரொம்ப பழமையான கோவில், ஒரு 800-1000 வருஷங்கள் பழமையான கோவில் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேதுக்கரைக்கு வந்து வந்துட்டாங்க. இங்கே இருந்து தான் ராமர் பாலம் போட்ட பிளேஸு சேது பந்தன ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவிலுங்க அந்த கோவில். ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போது குலதெய்வம் கோயிலை சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கேங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே எடுக்கலை. கஷ்டப்படாத மனுஷன் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்கார்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தனால இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறேன். அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து பழையபடி கோழி பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். குலதெய்வம் கோயிலுக்கு போகிற வழியில தான் வந்து அந்த நம்ம ரெகுலராக வந்து கோழிகள் பியூர் நாட்டுக்கோழி அவங்க மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து இயற்கையான உரங்கள், சரி இயற்கையான சாப்பாடு தான் போட்டு வளர்ப்பாங்க. இந்த பச்சை தலை இது தான் போட்டு வளர்ப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட தான் நம்ம வந்து கோழி எடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு கோழி பண்ணையவும் போயிட்டு பார்த்துட்டு நம்ம கோழி எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே பார்க்க போகிறீங்க. போனால் வாங்க. ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் எப்பயுமே மன கஷ்டமாக இருந்துச்சுன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிடுவேன். பார்ப்போம். மக்கள்ஸ், நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, எங்களோட சொந்த ஊர் சைடு வந்து எப்பயுமே வந்து அந்த விவசாய பகுதி பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொல்லுவேன்ல அடிக்கடி, நான் கடல் பகுதியிலேயே வாழ்ந்துட்டேன், அதனால வந்து எனக்கு இயற்கையான பகுதியை வந்து பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன்ல. இது வந்து என்னோட சொந்த ஊர். ஸோ நான் வந்தது கிடையாது அதிகமாக. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பிளேஸ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஃபுல்லாக வந்து இந்த 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பாருங்கள், காடாங்கோழியா என்னமோ ஒரு பயம் இல்லை, எப்படி பறந்துக்கிட்டு தெரியுது பாருங்க. அந்த இயற்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பின்னாடி, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தையே வந்து தாமரைகள் வந்து மூடி இருக்குது. இந்த குளங்கள் வந்து வெறும் குருவியாக தெரியுது. எவ்வளோ ஒரு இயற்கையை பார்த்தீங்களா, அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க எனக்கு. ஆட்டுக்குட்டிலாம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. பேசாமல் இங்கிட்டு ஒரு இடத்த வாங்கிட்டு இங்கிட்டு வந்து செட்டில் ஆயிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். இயற்கையை பார்த்துக்கிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு பேசாட்டி செட்டில் ஆயிடலாம். பாருங்க, விவசாயம் பார்க்க வேண்டிய நாங்கள் கடல் தொழில் பண்ணுற அளவுக்கு போயிட்டோம். ஏன்னா இங்கேருந்து மைக்ரேட் ஆகி நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு போனனால. இந்த ஊர் என்ன ஏரியான்னு சொல்லலைல, திருப்புலானிங்க. திருப்புலானி போகிற வழி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலலாம் நான் வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து குளிச்சிருக்கேன். அடிக்கடி வந்து 100 நாள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க மக்கள்ஸ் எல்லாமே. வித்தியாசமாக பார்க்குறாங்க, யாரா அவன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களை, இப்போ நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சக்தி நாட்டுக்கோழி கோழி பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. முன்னே வந்து வீட்டில் வச்சுருந்தாப்புல, இப்போ வீட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக வச்சுருக்காப்புல. அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் தான். ஸோ நம்ம திருப்புலானி டெம்பிளுக்கு போகிற வழியில் தான் அந்த பண்ணை வந்து வச்சுருக்காப்புல. ஃபுல்லாமே பியூர் நாட்டுக்கோழி தான் வச்சுருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா அது கூட தெரியும், நாயும் வளர்க்குறாரு சாரு. உள்ளே போனோன்னே கடிக்க வராங்க பாருங்கள். அது ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுதான் தெரியல, இன்றைக்கி நான் வர்றதை இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அந்த பண்ணையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஃபுல்லாமே வந்து நாட்டுக்கோழி தான் வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட தெரியும், எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. உள்ளே ஒரு கோழி நிற்கிது பாருங்கள். ஏய் கோழி எந்திரலா. இந்த பாருங்க, அந்த ஒரு சிலுப்பு தான், அதில் வந்து பியூர் நாட்டு சேவல். உள்ளே வந்து கோழிலாம் நிற்கிது. ஸோ நம்ம அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாதனால அவர் வெளியே வேலைக்கு போயிட்டார். ஸோ 18ஆம் தேதி 17ஆம் தேதி இங்கே வந்து நம்ம வந்து இந்த கோழியை தான் பிடிச்சிட்டு போக போகிறோம். இதில் என்ன ஒன்று இவர்கிட்ட உள்ளது அப்படின்னா, இவர் வந்து ஃபீடு போடலை. இதுக்கு வந்து எல்லாமே வந்து இயற்கையான இதான் போடுறாரு. ஏன்னா அவங்க ஏரியா ஃபுல்லாமே வந்து அவங்க இடத்துல ஃபுல்லாமே பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுற இடம். ஸோ அவங்க வீட்டுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற இடம். அந்த ஃபீடை தான் வந்து உள்ளே வந்து போடுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து அந்த நெல் உமி இதுக்கு தான் போடுறாங்க. எதுவுமே வேறு பொருள் போட்டு வளர்க்கல. அதனால தான் நம்ம இவர்கிட்ட ரெகுலராக வாங்குகிறோம். ஸோ இந்த இதுதான் வரப்போகுது. அது மாதிரி அவர் நாயும் வளர்க்குறாரு. நம்மகிட்ட வேறு எழுந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிளம்பலாம். இந்த கோழி பண்ணை நடத்துகிற பேர் வந்து மதன். மதன் சார் கால் பண்ணேன். சார் நான் வெளியே வந்துட்டேன் சார், வெளியே வந்துட்டேன் பிரதர், நீங்கள் வேணால் பண்ணையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நம்ம பண்ணையை பார்த்துட்டேன், உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இங்கேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். அது மாதிரி இது வந்து பண்ணைன்னு சொல்ல முடியாது, ஒரு சும்மா ஒரு சின்ன செட்டு போட்டு ஒரு 100-150 கோழி வளர்க்குறாரு. ஏன்னா அது பெருசாக வளர்த்தோம் அப்படின்னா அது பண்ணையாக மாறிடும். இது வந்து பண்ணை கிடையாது, ஒரு 100 கோழி வந்து சும்மா நாட்டுக்கோழி மட்டும், அதுவும் பியூர் நாட்டுக்கோழியாக வளர்க்குறாரு. ஸோ அதைத்தான் நம்ம எடுத்து நம்ம இது பண்ண போகிறோம், நம்ம வளர்க்க போகிறோம். அது மாதிரி வந்து சிக்ஸ் அங்கிட்டு, இது வந்து பெரிய கோழியாக நிற்கிது, முட்டை விடுறதா, அதுக்கு அங்கிட்டு வந்து சிக்ஸ் நிற்கிது. ஸோ அதை எடுத்து நம்ம வந்து பண்ணை நடத்த போகிறோம். அதுவும் தேடி தேடி ஒவ்வொரு இடமா எடுக்கிறேன். இங்கே நாட்டுக்கோழி எடுக்கிறேன், இன்னொரு இடத்துல இவர்கிட்டே வந்து கடக்நாத்தும் கேட்டிருக்கேன், ஒரிஜினல் ப்ரீடு அதுவும் கேட்டிருக்கேன். அது மாதிரி வந்து ஆந்திரா கர்நாடகா நம்ம கோயிலுக்கு போனோம்ல, கோயிலுக்கு போன சைடு வந்து ஒரிஜினல் கடக்நாத் வச்சுருக்கதா சொன்னாங்க. ஸோ அவங்ககிட்டே நம்ம வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அசில் கிராஸ் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருவடை கோழியும் கேட்டிருக்கேன். சிறுவடை கோழி தான் நம்ம இப்போ பார்த்தது. ஸோ இது எல்லாமே நம்ம அவர்கிட்ட கேட்டிருக்கோம். எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தந்துட்டாங்கன்னா 20ஆம் தேதி நம்ம ரெகுலராக எல்லாருக்குமே வந்து கொடுத்துடலாம். ஸோ அதாங்க பிளானு. அது மாதிரி பியூர் நாட்டுக்கோழி முட்டையை நம்ம வந்து விற்பனை பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைக்கோழி முட்டை சொல்லக்கூடாது, ஆக்சுவலி அது சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லக்கூடாது. அந்த வெள்ளைக்கோழி முட்டையே இன்றைக்கி ரேட்டு வந்து 7 ரூபா 8 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம 12 ரூபா 15 ரூபாய்க்கு கொடுத்தா கூட மக்கள் வாங்குவாங்க. ஏன்னா கோழியோட ரேட்டே அந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறனால. ஸோ எவ்வளோ என்னால் கட்டுப்படி ஆகுதோ, எவ்வளோ குறைச்சி மக்களுக்காக கொடுக்க முடியுமோ அவ்வளோ நான் குறைச்சி கொடுக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் மனசு கஷ்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100% ஒரு 20% வந்து குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இயற்கையை பார்த்துட்டு வரும்போது. என் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஐயாவை வணங்கிட்டேன் அப்படின்னா மீதி இருக்கிற அந்த 80%-ம் குறைஞ்சிரும். ஸோ கோயிலுக்கு போகலாம். இங்கிட்டு வா.
நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு. போயிட்டாரு, போயிட்டாரு. வாங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை நல்லா பண்ணுவோம். என் பங்குக்கு என்ன முடியுமோ ஐயாவுக்கு நான் செய்வேன்.
கட்ட போகிறீங்களாண்ணே கோவிலை? கட்ட போகிறாங்களா?
இல்லை தம்பி, ஒவ்வொரு வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல.
இப்போ இந்த ஒரு செட்டு போடுறது, இப்போ இன்னும் ஒரு செட்டு போடணும், இந்த செட்டை பிரித்து வேலை பார்க்க போறாங்க.
ம்
இப்போ இது அன்றாடமே ஒரு செலவு ஆகுது தம்பி. இப்போ இந்த ஒரு ஆள் வச்சு வேலை பார்க்குறோம், அவருக்கு டெய்லி ஒரு 200 ரூபா சம்பளம் கொடுக்கணும்.
ம் ம் சரி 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 சரி.
இதெல்லாம் நம்ம பராமரிக்கணும். ஆனால் எல்லாரும் ஒரு சில பேர் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கிறாங்க.
ம்
இப்போ நான் ஒரு அருவா அடிச்சேன்னா எனக்கு 4000 ரூபா. அதை ஒருத்தர் அடிச்சு கொடுத்தாங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்படித்தான் தம்பி இதை கொண்டு போயிட்டு.
சரி சரி சரி.
ஸோ மக்களை தான் என் சொந்த ஊர் அப்படிங்கிறனால இவர் தான் எனக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறாரு. இவர் பேர் வந்து மட்டுக்கடங்கா முனியசாமிங்க.
ஸோ மக்களே, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. நான் சொன்னேன் இல்லையா, கண்டிப்பாக என் மனசில் இருக்கிற எல்லா கஷ்டமுமே தீர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மீதி இருந்த அந்த 80% வந்து தீர்ந்துருச்சு. ஒரே ஒரு பர்சன்டேஜ் அது எதுக்காக அந்த மன உளைச்சலாக இருக்குது அப்படிங்கிறது தெரில, லைட்டாக இருக்குது, அது மட்டும்தான். ஆனால் மற்றபடி ஹாப்பி தான். குலதெய்வம் ஃபோட்டோ, அப்புறம் குலதெய்வத்தில் எடுத்த வீடியோ, எங்கள் குலதெய்வம் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே நான் பேக்ரவுண்டு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். யாருக்காச்சும் மன கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணால் அந்த மன கஷ்டம் வந்து குறையும் அப்படிங்கிறது நான் அனுபவித்த ஒன்று. ஒன்று வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிடணும். ரெண்டாவது நல்லா லாங் டிரைவ் போயிருங்க. அதுவும் இயற்கையாக இருக்கும்ல இடம், அந்த இடத்துல வந்து நல்லா லாங் டிரைவ் போயிருங்க. கண்டிப்பாக மனசில் உள்ள கஷ்டம் ஃபுல்லாமே குறைஞ்சிரும். ஸோ அப்படி தான் எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஸோ இப்போ நான் இதை முடிச்சிட்டேன். எனக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா நான் கழுகு பார்வை youtube channel இல் ஒரு கோவில் வந்து காமிச்சிருப்பேன். பெருமாள் கோவில் சம்திங் நினைக்கிறேன் அது. ஸோ ரொம்ப பழமையான கோவில், ஒரு 800-1000 வருஷங்கள் பழமையான கோவில் நினைக்கிறேன். அந்த கோவில் இருக்குது. இப்போ நான் சேதுக்கரைக்கு போகிறேன். அப்படியே சேதுக்கரையும் போய் மீட் பண்ணிவிட்டு அப்படியே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறது தான் ஒர்க்கு. மக்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேதுக்கரைக்கு வந்து வந்துட்டாங்க. sethukarai சரியான காற்றுங்க இந்த சைடில். இது வந்து தெற்கு கடற்கரை அப்படிங்கிறனால இந்த சைடில் வந்து இந்த மாதத்துலலாம் அதிகமாக அலை தான் அடிக்கும். இங்கிட்டு யாரும் இப்போதைக்கு வந்து எந்த தொழிலுக்கும் போக மாட்டாங்க. ஆக்சுவலி வந்து இந்த கனவா பிடிக்கிறது இந்த மாதிரியான கரையில் பார்க்கக்கூடிய எந்த தொழிலுக்குமே போக மாட்டாங்க. இந்த sethukarai இருக்குல்ல, இந்த சேதுக்கரையில் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே இருந்து தான் ராமர் பாலம் போட்ட பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் 2-3 வீடியோ யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ramar palam வந்து ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியிலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை sri lanka வுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து தான் ராமர் பாலம் போட்டார், இங்கே தான் அந்த பாலத்துக்கான அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலவங்க யூடியூப்பில் போடுறாங்க.
எது உண்மை அப்படிங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு ராமேஸ்வரத்தில் இருக்கிறது தான் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே தான் வந்து அந்த தீடைகள் வந்து இருக்குது. இங்கே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான அடையாளங்கள் வந்து இருக்கும். அந்த அடையாளங்களையும் காமிச்சு ஒரு சிலவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல வந்து திட்ட திட்டையாக இருக்கும். அந்த இடத்துலனா ஒரு சில இடத்துல வந்து நம்ம இறங்கி நடக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஆழம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த அது இதுவாக கூட இருக்கலாம். எது அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியலைங்க. ஸோ நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சேதுக்கரையில் வந்து ஒரு சாமி வந்து இருக்குது. நான் அந்த சாமி கோயிலுக்கு வந்து ஏற்கனவே வந்திருக்கேன். ஆனால் இது என்ன கோவில் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக நான் ஒரு ஞாபக மறதி கேஸுங்க. என்ன கோவில் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். ஆக்சுவலி ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு நினைக்கிறேன். நான் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. சேது பந்தன ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவிலுங்க அந்த கோவில். ஸோ மேலே வந்து ராமர் சிலை வச்சிருக்காங்க. உள்ளே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார் உலக்கு. இப்போ வந்து பூட்டியிருக்காங்க. ஏன்னா டைம் வந்து 1 மணி ஆயிடுச்சுல, நட சாத்தி இருக்கு.
ஸோ மக்களை, இன்னைக்கான வீடியோ, இந்த வீடியோ மன கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ட்ராவல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணி நம்ம குலதெய்வத்தை வந்து பார்த்தாச்சு. அப்படியே வர்ற வழியில் நம்மளுடைய தொழிலுக்கு கோழி பண்ணை வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அந்த கோழி பண்ணை வாங்குற இடத்தையும் நம்ம வந்து கோழி வாங்குற இடத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் வீடியோ. இனி போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போயிடுவேன். மனசு ஓரளவு ஃப்ரீ ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பார்த்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற உங்களுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.